வணக்கம் நண்பர்களே, இதோ அத்தியாயம் 11. யாரென்ன சொன்ன போதும் நீ மட்டும் என் வாழ்விற்கு போதும். சித்தார்த்தனின் காரை தொலைவில் கண்டதும் மாளிகையின் காம்பவுண்ட் கேட்டுகள் திறக்கப்பட்டன. காருக்குள் பிரீத்தியும் இருந்ததில் செக்யூரிட்டியின் முகத்தில் மாற்றம் வந்ததைப் போல இருந்தது. இந்த வீட்டில் சித்தார்த்தன் யார் என்று யோசித்தாள் பிரீத்தி. இவ்வளவு நேரமும் அவனுடன் தான் பேசிக் கொண்டிருந்தாள். இது பற்றி கேட்கவில்லையே. வீட்டில் ஒரு பெரியவர் இருக்கிறாரே, கெண்டை மீனோ என்னவோ, அவசரமாக அவள் ஆரம்பிக்க, அவர் பெயர் தொண்டைமான், கெண்டை மீன் இல்லை. இன்னொரு தடவை இப்படி சொல்லாதே, நான் பொறுத்து கொண்டு தன்மையாக பதில் சொல்லிக் கொண்டிருக்க மாட்டேன், கடுமையாக சொன்னான் சித்தார்த்தன். அந்த மனிதரை சொன்னால் இவனுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருகிறது? காரணம் எதுவாக இருந்தாலும் சித்தார்த்தனின் கோபத்திற்கு ஆளாக அவள் விரும்பவில்லை. சாரி, இறங்கிய குரலில் சொன்னாள். ம். அதற்கு மேல் அவன் பேசவில்லை. அவர் யார்? அவன் திரும்பி அவளை உன்னிப்பாக பார்த்துவிட்டு, உன் அத்தையிடம் கேள் என்றான். போர்ட்டிகோவில் கார் நின்றது. சித்தார்த்தன் இறங்கி அவள் பக்கம் திரும்பி கூட பார்க்காமல் அவள் யாரோ அவன் யாரோ என்பதைப் போல படியேற பிரீத்தியின் உள்ளங்கை அவனது முத்தத்தின் ஈரத்தை நினைவுபடுத்தியது. காரை ஊட்டி கொண்டு போய் வரிசை கட்டி நின்றிருந்த மற்ற கார்களுக்கிடையில் நிறுத்தி பூட்டிவிட்டு வருவதற்காக காத்திருந்த வேலையாள் தயக்கத்துடன் அழைத்தான். பிரீத்தி காரை விட்டு இறங்கினாள். தோட்டத்திலிருந்து வந்த ஆர்த்தி பிரீத்தி என்று பதட்டமாக அழைத்தாள். என்னடி, எங்கடி போன? அரண்மனை முழுக்க உன்னை தேடியாச்சு, தோட்டத்திலும் இல்லை. இப்போ என்னடான்னா காரில் வந்து இறங்குற. இவரை எங்கே பார்த்த? நான் பார்க்கல, அவர் தான் என்ன பார்த்தார். எங்கே? காட்டை சுற்றி பார்க்க போயிருந்தேனா, அங்கே இவர் வந்தார். ஆமாம், இவர் யாரடி? உங்கள் வீட்டில் இருக்கிறாரே. ஆர்த்தியின் உதடுகள் துடித்தன. எதையோ சொல்ல வந்தவள் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு, இனி இப்படி கேட்காதே பிரீத்தி என்றாள். ஏண்டி? அது அப்படித்தான், கேள்விகளை அவாய்ட் பண்ணு. அவர்கள் வீட்டுக்குள் போனபோது ஆதவன் கோபமாக காத்திருந்தான். பிரீத்தியை கண்டதும் வீட்டை விட்டு காதலனுடன் ஓடிப்போய் திரும்பி வந்திருப்பவளை பார்ப்பதைப் போல கனல் கக்க பார்த்தான். ஒரு வாக்கிங் போனது குற்றமாடா? பிரீத்தி பல்லை கடித்தாள். எங்கே போன? ஆர்த்தியும் இதே கேள்வியை தான் கேட்டாள். ஆனால் அவள் கேட்ட தோணி வேறு. பிரீத்தியை காணோமே என்ற பதட்டம் அதில் தெரிந்தது. அறியாத ஊரில் தனியாக எங்கே போய்விட்டாய்? உன்னை காணாமல் நாங்கள் தவித்து விட்டோமே, நல்ல வேளை திரும்பி வந்து விட்டாய் என்ற உணர்வுகளை உள்ளடக்கி அவள் கேட்டாள். இவனோ அடிமையை விசாரிப்பதைப் போல விசாரிக்கிறான். வாக்கிங், ஒற்றை வார்த்தையில் ரத்தன சுருக்கமாக பதில் சொல்லிவிட்டு மாடி ஏற போனாள் பிரீத்தி.
அவளுடைய நைட்டியையும் கலைந்திருந்த முடியையும் உறுத்து பார்த்தான் ஆதவன். காலையில் எழுந்தவுடன் வெளியே ஓடிட்ட அவனை மீட் பண்ண அவ்வளவு அவசரம் என்று பல்லிடுக்கில் வார்த்தைகளை கடித்து துப்பினான். அத்தான் அலறிவிட்டாள் பிரீத்தி. அவர் சித்தார்த்தனை காட்டில் பார்த்தது உண்மைதான். அது தற்செயலாக நிகழ்ந்த சந்திப்பு. திட்டமிட்டு பேசி வைத்து சந்தித்த சந்திப்பல்ல. இவன் வீட்டுக்கு விருந்தாளியாக வந்தால் எதை வேண்டுமானாலும் சொல்லிவிடுவானா? நீ என் வீட்டுக்கு வந்திருக்கிறாய், நினைவில் இருக்கட்டும். உன் அப்பா உன்னை நம்பி உன்னை அனுப்பி வைத்திருக்கிறார், அதுவும் நினைவில் இருக்கட்டும். உன் அப்பாவுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. ஆதவன் கத்தினான். பொறுமையா பேசுடா, விசாகா மன்றாடினாள். வீட்டில் இருக்கிறவங்க காதுகளில் விழுந்து விட போகுது. விழட்டும் அம்மா, அதற்காகத்தான் சத்தம் போடுகிறேன். அடுத்தவரின் உறவை உரிமை கொண்டாடுவதே இவர்களுக்கு வழக்கமாக போய்விட்டது. ஆதவா! விசாகா வாய் பொத்தி பின்வாங்கினாள். அச்சம், கோபம், ஆற்றாமை என்று பலதரப்பட்ட உணர்ச்சி கலவைகளில் கலங்கி போயிருந்தது அவளது முகம். ஆர்த்தி தலையில் அடித்துக்கொண்டு சோப்பாவில் உட்கார்ந்து விட்டாள். பேப்பரும் கையுமாக இருந்த மாறன் ஓர் ஆழ்ந்த பெருமூச்சுடன் மகனை பார்த்து, இப்போது என்ன ஆகிவிட்டதா ஆதவா? பிரீத்தி ஜஸ்ட் அ வாக் போயிருக்கிறாள், இதை ஏன் பெரிதுபடுத்துகிறாய் என்று நிதானமாக கேட்டார். இந்த மனிதர் ஏன் இவ்வளவு நிதானமாக இருக்கிறார் என்றிருந்தது பிரீத்திக்கு. அவளுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து மாறன் இப்படித்தான் இருந்தார். எதற்கும் பதட்டம் கொள்ளாமல் படு நிதானமாக ஓர் யோகியைப் போல. தவம் செய்ய வேண்டிய இடத்தில் தவம் செய்ய வேண்டும். யுத்த காலத்தில் தவம் செய்யலாமோ? வாக்கிங் போனவள் அவருடன் காரில் திரும்பி வந்திருக்கிறார். வசதியாக அதை மறந்துவிட்டு மறைத்துவிட்டு பேசுறீங்களே அப்பா. அதுதானே மறைப்பது உங்களுக்கு புதிதா என்ன? 16 வருஷங்களாக வீட்டின் சூழ்நிலை சரியில்லைன்னு கட்டின பொண்டாட்டியும் பெற்ற பிள்ளைகளையும் மைத்துனர் வீட்டில் விட்டுவிட்டு இந்த காட்டுக்குள் மறைந்திருந்தவர் தானே நீங்க? ஆதித்தன் போட்ட சத்தத்தில் மாறன் மௌனமாகிவிட, ஆதவன் என்ற கம்பீரமான சித்தார்த்தனின் குரல் மாடிப்படியிலிருந்து கேட்டது. மாடிக்கு போனவன் ஆதவன் போட்ட சப்தத்தில் அப்படியே நின்றிருந்திருப்பான் போல. அண்ணாந்து பிரீத்தி அவனை பார்த்த கண்ணீர் பார்வையில் அவனது விழிகளில் சினம் வந்தது. காக்க வந்த ரட்சகனை பார்ப்பதைப் போல சித்தார்த்தனை அவள் பார்த்தாள். ஆதவன் பேசிய பேச்சில் அவள் துடித்து போயிருந்தாள். கடுமையான சித்தார்த்தனின் முகம் மேலும் கடுமையானது. எங்கே நின்று என்ன பேசிக் கொண்டிருக்கிறாய் என்பதை நினைவில் வைத்து பேசு. இதை விட்டுவிட்டு மற்றவர்களிடம் நினைவில் இருக்கட்டும்னு குதிக்காதே. பிரீத்தி மற்றவள்ங்கிறது உங்களுக்கு தான், எனக்கு அவள் உற்றவள். That means relative. சித்தார்த்தனின் இமையோரம் துடித்ததை கண்டாள் பிரீத்தி. அவனது கோபம் பெருகுவதில் விசாகா நடுக்கம் கொண்டாள். ஆர்த்தியோ தலையை பிடித்தபடி ஆதவனை முறைத்தாள். ஒன்றை கவனித்தாள் பிரீத்தி.
ஆதவனும் சித்தார்த்தனும் ஏறக்குறைய ஒரே வயதுடன் தான் இருந்தார்கள். சித்தார்த்தனிடம் இளமை பொழிவு அதிகம் இருந்தது. ஆனாலும் அவன் ஆதவனை வா போ என ஏக வசனத்தில் பேசினான். ஆதவனோ எண்ணெயில் போட்ட கடுகாக துள்ளி குதித்தாலும் சித்தார்த்தனை வாங்க போங்க என்று மரியாதையுடன் தான் அழைத்தான். சோ what, அதற்காக நீ என்ன வேண்டுமானாலும் பேசுவாயா? ஆர்த்தி உன் கூட பிறந்த தங்கை, அவளை விட பிரீத்தி உனக்கு நெருங்கிய உறவில்லை, மாமன் மகள்தான். ஆர்த்தியிடம் இப்படி பேசிவிடுவாயா? நறுக்குன்னு கேட்கிறான். பிரீத்திக்கு திருப்தியாக இருந்தது. இந்த கேள்வி அவள் மனதில் தத்தளித்து கொண்டு தான் இருந்தது. கேட்கத்தான் முடியவில்லை. அத்தை, ஆர்த்தி என உறவுகளின் மனங்கள் புண்பட்டு விடுமே என்று வாய்க்கு பூட்டு போட்டிருந்தாள். இந்த வீட்டுக்கு கெஸ்டாக பிரீத்தி வந்திருந்தா நீ என்ன செஞ்சிருக்கணும்? ஊரை சுற்றி காட்டியிருக்கணும். அதை விட்டுட்டு அரண்மனைக்குள்ள அடைச்சி வச்சிருந்தா சிட்டியில் பிறந்த வளர்ந்த பெண் என்ன செய்வா? இயற்கையை ரசிக்கும் ஆசையில் தனியாக வாக்கிங் கிளம்பத்தான் செய்வா. காட்டில் ஆபத்து வரலாம், தெரியாத ஊரில் தனியாக போகலாமான்னு பதட்டப்பட்டிருந்து பாராட்டியிருக்கலாம். ஆனால் நீ கேட்கக்கூடாத கேள்விகளை கேட்கிற. மைண்டி விட்டாங்க ஆதவன். மாமன் மகளாக இருந்தாலும் மரியாதை கொடுக்க கற்றுக்கொள். அப்போது தான் அது உனக்கு திருப்பி கிடைக்கும். வெளிநாட்டில் போய் இதைத்தான் கற்றுக்கொண்டாயா? இப்படி பேச உனக்கு வெட்கமா இல்லை? ஆஹா, பிரீத்திக்கு ஆனந்தமாகிவிட்டது. எப்படியெல்லாம் போட்டு தாக்குகிறான். பிரீத்தியின் முன்னால் வாங்கி கட்டி கொண்டிருப்பதில் ஆதவனின் முகம் சிரித்து போய்விட்டது. அதை ஓரக்கண்ணால் ரசித்து பார்த்தாள் பிரீத்தி. அது என்ன, பிரீத்தி உன் வீட்டுக்கு வந்திருக்கிறாளா? சித்தார்த்தனின் அழுத்தமான கேள்வியில் ஆதவன் மட்டுமல்ல, விசாகாவும் ஆர்த்தியும் சேர்ந்து தலை குனிந்தார்கள். ஏன் என்று தான் பிரீத்திக்கு பிடிபடவில்லை. என்னவாக இருக்கும்? அடுத்தவரின் உரிமை உறவை கொண்டாட வேண்டிய அவசியம் எனக்கில்லை. பிரீத்தி தனி மனுஷி. யாரிடம் பேச வேண்டும், பழக வேண்டும் என்பதை அவள் தான் முடிவு செய்ய வேண்டும். காட்டில் தனியாக இருந்தாள். வீட்டுக்கு வரும் வழியில் பார்த்தேன். மழை. அவளை காரில் கூப்பிட்டு கொண்டு வந்தேன். அதற்கு இவ்வளவு பெரிய ரகளை செய்வாயா? இந்த வீட்டில் வேலை செய்யும் வேலையாட்கள் என்ன நினைத்துக் கொள்வார்கள்? இதையெல்லாம் நினைச்சு பார்க்க மாட்டாயா? ராஜ வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும் போதாது, அதற்கு தகுந்தாற் போல பிஹேவியரும் இருக்கணும். மைண்டட். ஆதவன் குன்றி போய்விட்டான். மாறன் பேப்பரிலிருந்து பார்வையை திருப்பவே இல்லை. வீட்டு நடப்பை விட நாட்டு நடப்பில் அப்படி என்னத்தான் இருக்கிறதோ என்று பிரீத்திக்கு கோபம் கூட வந்தது. என்னத்தான் யோகியாக இருந்தாலும் பெற்ற மகனை ஒருவன் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கும் போது காதிருந்தும் செவிடாக பேப்பர் படித்துக் கொண்டிருக்க கூடாது. பிரீத்தியை நான் மீட் பண்ணணும்னு நினைச்சா மறைவாக ஏன் மீட் பண்ணணும்? சொல்லி அடிப்பவன் நான். மறைவுக்கும் எனக்கும் சரி வராது. என் அம்மாவின் வளர்ப்பு அப்படி. நீ என்ன செய்வ? உன் உடம்பில் ஓடும் உன் அப்பாவின் ரத்தம் இப்படி பேச வைக்குது. கணவன் என்ன செய்தாலும் தட்டி கேட்காத உன் அம்மாவின் வளர்ப்பு இப்படி.
இப்போ கேட்டுக்க, பிரீத்தி உன் வீட்டுக்கு வரல, இந்த ஊருக்கு விருந்தாளியாக வந்திருக்கிறா. அவளுக்கு ஊரை சுற்றி காட்டுவேன், எஸ்டேட்டை சுற்றி காட்டுவேன், பேசி பழகுவேன். இதில் ஒளிவு மறைவுக்கு அவசியமில்லை. இனி ஒரு முறை இதை பற்றி யாராவது ஒரு வார்த்தை பேசினீங்க, நடக்கிறத வேற. சித்தார்த்தன் ஒற்றை விரலை உயர்த்தி எச்சரித்து விட்டு போய்விட்டான். குண்டூசி விழுந்தாலும் கேட்கும் அளவிற்கு அமைதி அங்கு நிலவியது. விசாகாவின் துயரம், ஆர்த்தியின் வருத்தம், ஆதவனின் குன்றல், மாறனின் மௌனம் என்று எதையும் கவனத்தில் கொள்ளாமல் மாடிப்படிகளை பார்த்தபடி பிரீத்தி பேசினாள். அவள் பேச நினைப்பதை பேசித்தான் தீர வேண்டும். மற்றவர்களுக்காக என்று மௌனமாக இருந்தால் இதுவே தொடர்கதையாகிவிடும். அத்துடன் அவளுக்காக சித்தார்த்தன் குரல் கொடுக்கும் போது அவள் மட்டும் பேசாமல் இருந்தால் எப்படி? அத்தை, நான் அத்தான் வீட்டுக்கு விருந்தோட வரல, அத்தை வீட்டுக்கு வந்திருக்கிறேன். எனக்கு நீங்க தான் பொறுப்பு, அத்தான் இல்லை. அப்பாவுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் உங்களுக்கு தான், அத்தானுக்கு இல்லை. இனி எது கேட்பதாக இருந்தாலும் நீங்க கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அத்தான் கேட்கக்கூடாது. ஆணித்தரமாக அவள் அறிவுறுத்தியதில் வெகுண்டு தலை நிமிர்ந்தான் ஆதவன். ஏன் கேட்கக்கூடாது? எனக்கு அந்த உரிமை இருக்கு என்று சீறினான். இல்ல அத்தா, உங்களுக்கு அந்த உரிமை இல்லை. அதற்கு மேல அங்க நின்று வாதிட்டு கொண்டிருக்க முடியாமல் பசி வயிற்றை கிள்ளியதில் பிரீத்தி மாடிக்கு செல்ல படியேறிவிட்டாள். கீழே கேட்டிங்களாமா அவ பேசுறத என்று ஆதவன் கத்துவதும், விடுடா மெதுவா பேசிக்கலாம் என்று விசாகா மகனை சமாதானப்படுத்துவதும் காதில் விழுந்தது. மெதுவாக என்ன பேசுவாங்க? பிரீத்திக்கு அலுப்பாக இருந்தது. அத்தையின் வீட்டுக்கு வந்திருக்கும் உற்சாகம் காணாமல் போயிருந்தது. பூனாவுக்கு திரும்பி விடலாமா என்று யோசித்தபடி படியேறியவள், அவனுடன் சரிக்கு சரியாக நின்று நீ பேசியது தவறு சித்தார்த்தா. அந்த பெண்ணுடன் நீ காரில் வந்து இறங்கியதும் தவறுதான். உன் உயரம் என்ன சித்தார்த்தா? உன் அம்மா அதை மறந்ததனால் வந்த விளைவுகளை பார்த்தவன் தானே நீ. பாரம்பரியம்னு ஒன்று இருக்கிறது சித்தார்த்தா. மதன்பூர் ராஜ வம்சத்தில் உனக்காக பெண் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். தகுதி இல்லாத சாதாரண பெண்ணிடம் நீ பேசிப்படுவதை நான் விரும்பவில்லை என்று தொண்டைமானின் கடுமையான பேச்சு காதில் விழுந்ததில் அப்படியே நின்று விட்டாள். அடுத்த அத்தியாயத்தை அடுத்த காணொலியில் கேட்போம். நன்றி நண்பர்களே.